என் மகனே, என் போதகத்தை மறவாதே.
என் போதகத்தை மறவாதே.
உன் இருதயம் என் கட்டளை கைக்கொள்ள கடவது.
உங்களுடைய இருதயம் என் கட்டளைகளை கை கொள்ள கடவது. தேவனுடைய கட்டளைகளை கை கொள்ள கடவது.
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும்
அது உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
தீர்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
அல்லேலூயா.
கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக.
நம்ம கிருபையும் சத்தியமும் உங்களை விட்டு விலகாதிருப்பதாக.
நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள்.
என்ன பார்க்கணும், ஒரு வாட்டி நீங்க வாசிக்கும் போது என்ன பார்க்கணும், வாசிக்கும் போது என்ன பார்க்கணும். இப்ப என்ன சொல்லுது? என்ன வாசிச்சேன்?
கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு.
கழுத்துல பூண்டுதான்னா அப்ப வந்து பரிசுத்த வேதாகமம் கிடையாது, சுருள் தான். சொல்லுவது என்ன பண்ணும், ஒரு சீட்டுல எழுதி கழுத்துல கட்டிக்கணும். தாய் தகப்பன் கட்டிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கையில கட்டிக்கணும். இல்லைன்னா ஞாபகம் குறி, என்னடா இது ஒரு கையில, ஓ இந்த வார்த்தை தானா அப்படின்னு. அதனாலதான் அந்த வார்த்தை. அப்புறம் என்ன பண்ண, இருதயத்துல அதை பத்திரப்படுத்துறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள்.
இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள்.
எழுதிக்கொள்.
அல்லேலூயா.
அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய்.
தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயவையும் நற்புத்தியும் பெறுவாய்.
நற்புத்தியும் பெறுவாய்.
அல்லேலூயா. இப்ப பாருங்க, இந்த நீதிமொழிகளை பார்த்தீங்கன்னா மகிமையான வார்த்தையா இருக்கும், உபதேச வார்த்தையா இருக்கும், சீர்படுத்தக்கூடிய வார்த்தையா இருக்கும், பரிசுத்தப்படுத்தக்கூடிய வார்த்தையா இருக்கும், நம்ம தவறுகளை உணர்த்தக்கூடிய வார்த்தையா இருக்கும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப பாருங்க, மகிமையான கிரீடம், ஃபுல்லா தீர்க்காயுசு வருது, ஆசீர்வாதம் வருது, சமாதானம் வருது, தீர்க்காயுசு வருகிறது, செழிப்பு வருகிறது, அழகு வருது, எல்லாம் வருது. எப்போ? தேவனுடைய வார்த்தை கேட்டு நடக்கும் போது, தாய் தகப்பன் வார்த்தை கேட்டு நடக்கும் போது, சத்தியத்துக்கு கீழ்ப்படியும் போது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ என்ன ஆகுது? இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம மேல வந்து பலிக்குது. சரி, வாசிப்போம்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல்.
உன் சுய புத்தி மேல், எனக்கு எல்லாம் தெரியும், கம்முனுருமா கம்முனுருப்பா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன், உனக்கு தான் தெரியும், நான் படிச்சுக்கிறேன், எனக்கு தெரியும். இதான் சுய புத்தி.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து
உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உங்களுடைய வழிகளெல்லாம்
உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள்.
அவரை நினைத்துக் கொள். யாரை நினைத்துக் கொள்ள?
ஆண்டவர் நினைத்துக் கொள்ளு, வார்த்தையை நினைத்துக் கொள்ளு, வசனத்தை நினைத்துக் கொள்ளு, இப்படி சொல்லப்படும் நினைத்துக் கொள்ளு, அப்பா அம்மாவை நினைத்துக் கொள்ளு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க என்னெல்லாம் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்களோ, எதெல்லாம் ஒருவேளை திட்டுற மாதிரி இருக்கும், கண்டிக்கிற மாதிரி இருக்கும், அடிக்கிற மாதிரி இருக்கும், எதுக்கு அந்த தவறான பாதையில நம்ம போயிடுறோம், தவறு நம்மளுக்குள்ள நடத்தக்கூடாது, பிசாசு நம்மளை தொடக்கூடாது என்பதற்காக, நீடித்த நாட்களோடு பிள்ளைகள் வாழணும், பிள்ளைகளுக்குரிய சமாத்தியம் காண வேண்டும் என்பதற்காக தாய் தகப்பன் சொல்லுகிற தேவனுடைய வார்த்தை நிமித்தமாய் சொல்லுகிற ஒவ்வொரு புத்திமதிகளையும் ஒவ்வொரு கடிந்து கொடுக்கிற என்ன பண்ணும், அதை விட்டு விலகக்கூடாது, அதை காத்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கேட்டுக்கொள்ளலாம். நீ ஒரே டைம்ல அப்படியே இருந்தீங்கன்னா 6 மணி நேரம் அப்படியே போய் யாரை பார்த்துருக்காங்க. 7 நிமிஷம் 7 நிமிஷம் விட்டு விட்டு எடுத்து பாதைகளால் ஏழுமே கால்களில் இடுக்கண் உண்டாவது.